ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லா எழுத்து வரிசையும் படிச்சிட்டோம். ஆ வரிசையிலேருந்து ஔ வரிசை வரைக்கும் படிச்சிட்டோம். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து எல்லா எழுத்துக்களும் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? எழுத்துக்களை வச்சு இங்கே முதல்ல உயிரெழுத்து இருக்கு இல்லையா? ஆலேருந்து அவ் வரைக்கும் இருக்கிற உயிரெழுத்து இருக்கு இல்லையா? உயிரெழுத்துக்களில் ஆரம்பிக்கிற சொற்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அ அப்படிங்கிறது உயிரெழுத்து. இந்த வட்டத்துக்குள்ளார எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் கலந்து இருக்குது. அதை வச்சு சின்ன சின்ன சொற்கள் தான் படிக்க போகிறோம். படிக்கலாமா? இந்த எழுத்து உங்களுக்கு அ அப்படின்னு தெரியும். பாருங்க, அ டி அடி, அ து அது, அ வ அவ இன் அவன், அ ழு அழு, அ இம் மா அம்மா, அ இப் பா அப்பா, அத்தை, அ இத்தை அத்தை, அட்டை, அ இட்டை அட்டை, அம்மை, அ இம் மை அம்மை, அக்கா, அ இக்கா அக்கா, அண்ணா, அ இன் நா அண்ணா. அடுத்து என்ன எழுத்து இருக்கு பாருங்க, நடுவில் ஆ அப்படின்ற உயிரெழுத்து இருக்குது. இதை சுற்றி எழுத்துக்கள் இருக்குது. இப்போ ஆ எழுத்தில் தொடங்கும் சொற்கள் நம்ம படிக்க போகிறோம். பாருங்கள், ஆ ரு ஆறு, ஆ இல் ஆல், ஆ தி ஆதி, ஆ my ஆமை, ஆ டை ஆடை, ஆ ழி ஆழி, ஆ வி ஆவி, ஆ சை ஆசை, ஆ டு ஆடு, ஆலை, ஆ லை ஆலை, ஆறு, ஆ ரு ஆறு. ஆ. அடுத்த எழுத்து இ. அப்போ ஈல தொடங்கும் வார்த்தைகள் பார்க்க போகிறோம். பாருங்கள், இ லை இலை, இ ரை இறை, இ ரை இறை, இ து இது, இ ழு இழு, இ இ டை இடை, இ மை இமை, இ ழை இழை, இ டி இடி, இ சை இசை. அடுத்த எழுத்து ஈ ஈசல், ஈ ச இல் ஈசல், ஈகை, ஈ ஹை, ஈகை. ஈதழ், ஈ த இல், ஈதழ். ஈட்டி, இ இட்டி, ஈட்டி. ஈடு, ஈ டு, ஈடு. ஈ மு, ஈமு. ஈவு, ஈ வு, ஈவு. ஈறு, ஈ ரு, ஈறு. ஈரம், ஈ ர இம், ஈரம். அடுத்த எழுத்து உ. உரல், உடை, உரி, உரி, உப்பு, உழை, உரை, உமி, உயிர், உலி. ஊ. ஊ எழுத்துல சொற்கள் பாருங்க. ஊசி, ஊசி, ஊசல், ஊதல், ஊக்கு, ஊளை, ஊழை, ஊழை, ஊக்கம், ஊட்டி, ஊமை, ஊர், ஊசி. அடுத்து என்ன எழுத்து? ஏ. ஏ ழு, எழு. ஏ இட்டி, எட்டி. எடு, எடை, எதை, எவர், எட்டு, எதிரி, எரி, எரி. ஏ ஏணி, ஏர், ஏடு, ஏழு, ஏறு, ஏட்டு, ஏவு, ஏன், ஏழை, ஏ. அடுத்த எழுத்து ஐ. ஐவர், ஐங்கரன், ஐஸ், ஐயர், ஐடியா, ஐந்து. அடுத்த எழுத்து ஓ. ஓல ஆரம்பிக்க பாருங்க. ஒட்டு, ஒன்று, ஒப்பு, ஒரு, ஒழுகு, ஒத்தி, ஒழி. அடுத்தது ஓ. ஓ எழுத்துல ஆரம்பிக்கிற சொற்கள் பார்க்க போகிறோம் பாருங்க. ஓதி, ஓது, ஓம்பு, ஓடை, ஓடு, ஓடம், ஓட்டு, ஓவு, ஓசை. அடுத்த எழுத்து ஔ. பாருங்க. ஔ வை, ஔவை, ஔரங்கசீப், ஔவியம், ஔவையார், ஔடதம்.